மூன்றாம் பிறை தரிசனம். மூன்றாம் பிறை காணும் முறை எவ்வாறு வழிபட வேண்டும்? வழிபாடு செய்யும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன? ஒரு தாம்பூலத்தட்டில் பச்சரிசி அல்லது பச்சை நெல் பரப்பி அதில் குலவிளக்கான காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து நல்ல எண்ணெய் ஊற்றி பஞ்சு அல்லது பருத்து நூல் திரி போட்டு மேற்கு பக்கமாக விளக்கினுடைய முகம் வைத்து வெளியில் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். மேற்கு பக்கமாக அந்த விளக்கை ஏற்றி வணங்க வேண்டும். அப்போது இறைவனை மும்மூர்த்தியாகவும் பாவித்து வணங்கலாம். அவர்களிடம், அதாவது பிறையை பார்த்து கையேந்தி வணங்க வேண்டும். தேவையை கேட்க வேண்டும். இந்த தேவையை கேட்கும் முன் இன்று காலையிலிருந்து ஏதாவது ஒரு உயிருக்காவது உணவு, தண்ணீர் தர்மம் செய்திருக்க வேண்டும். இந்த தர்மம் நம் சேமிப்பு கணக்கில் இருக்கும். இதை அளந்தே இறைவன் நமக்கு கூலி வழங்குவார். இதைத்தான் முன்னோர்கள் கையில் ஏதாவது வைத்துக்கொண்டு வணங்க வேண்டும் என்றார்கள். பின்னாளில் வந்தவர்கள் கையில் காசு, நகை, தானியம், மாங்கல்யம் இவைகளை வைத்து வழிபடும் முறையை செய்தார்கள். தவறாக புரிந்து கொண்டவர்கள் காட்டிய வழி இன்றுமே கையாளப்பட்டு வருகிறது. கையில் எதுவும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. தர்ம பலன் இருந்தால் போதும். மனதிலே அன்பு பலம் இவை மட்டும் கொண்டு மேற்கு நோக்கி தீபமேற்றி கையேந்தி வழிபட நாம் செய்து வைத்துள்ள தர்மத்தின் கூலியாக நம் தேவைகளை இறைவன் பூர்த்தி செய்வார். சூரியனிடமும் சந்திரனிடமும் வேறு எந்த தெய்வத்திடமும் நாம் வேண்டியதை கேட்கும்போது கையேந்தியே கேட்க வேண்டும். அதுவே யாசகம். ஸ்ரீ கிருஷ்ணர் கூட கர்ணனிடம் யாசகம் பெறும்போது கையேந்தியே பெற்றார் அல்லவா? சிவபெருமான் கூட அனுதினமும் அவரவர் செய்து வைத்துள்ள தர்மத்தை பிச்சையாக வாங்கி அதன் பலனை அவருக்கு பிச்சையிடுவார். இதை படி அளப்பது என்பார்கள். எனவே இதை உணர்ந்து பவ்யமாக மரியாதையாக பிறை தரிசனம் செய்யும் போது வேண்டுங்கள். செல்வ சந்தோஷ வளம் கிட்டும். வணங்கி முடித்த பின் அந்த தீபத்தை ஒரு முறை சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து வணங்க வேண்டும். பின்பு சிறிது தண்ணீர் எடுத்து பூமியில் விட்டு தீபத்தை அணையாமல் நடுவீட்டில் கொண்டு வந்து வைத்து வணங்கவும். இதுபோல குறைந்தது 3 சந்திர தரிசனத்தை நாம் காண வேண்டும். 3 சந்திர தரிசனம் பெற்றுவிட்டால் போதும், செல்வ சந்தோஷம் வளம் கிட்டும். ஆயுளுக்கும் செய்து வந்தால் தரித்திரனும் உயர்ந்த செல்வத்தை பெறுவான். இது உறுதி. மேகமூட்டமாக உள்ள காலங்களில் பிறை தெரியாது. எனினும் கவலை இல்லை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணிக்குள் மேற்கு திசை அடிவானத்தை பார்த்து ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம என்று கூறி முறைப்படி வழிபட்டாலே போதும், நமக்கு எல்லா நலமும் கிடைக்கும்.
ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம, ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம என்ற மந்திரத்தை 3 முறை சொல்லி நாம் வணங்க வேண்டும். பிறை தரிசனம் செய்யும் போது நிதான மனப்பக்குவத்துடன் செய்ய வேண்டும். குறிப்பாக சந்தோஷ மனநிலையில் பிறையை காண வேண்டும். என்ன மனநிலையில் நாம் பிறையை காண்கின்றோமோ அதுவே வரமாக நமக்கு பெருகி கிடைக்கும். எனவே நல்ல மனதோடு தேவைகளை கேட்க வேண்டும். இந்த பிறை நாள் செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமைகளில் வந்தால் இரட்டிப்பான பலன்கள் உண்டு. அதுபோல் சித்திரை, வைகாசி மாதங்களில் காணும் பிறை தரிசனத்திற்கு ஒரு வருட பிறை தரிசனம் கண்ட பலன் நமக்கு கிடைக்கும். அதேபோல் கார்த்திகை, மார்கழி மாதங்களில் காணும் பிறை தரிசனத்தால் சகல பாவங்களும் தீரும். ஆக மகிமை பெற்ற சந்திர பிறை தரிசனம் செய்தால் அறிவு வளரும், ஞாபக சக்தி கூடும், கேட்ட வரம் கிடைக்கும், செல்வமும் சந்தோஷமும் தேடி வந்து அமையும். திருமணம் ஆனவர்கள் தம்பதி சமோதராய் நின்று பிறையை வணங்க வேண்டும். திருமணம் ஆகாதவர்கள் பெற்றோர்களுடன் நின்று பிறை தரிசனம் காண வேண்டும். சூழ்நிலையால் முடியாதவர்கள் தனித்து நின்றும் வழிபடலாம். இந்த பிறை தரிசனம் காண ஆண் பெண் என பேதம் கிடையாது. யாருக்கு செல்வம், சந்தோஷம், கல்வி வேண்டுமோ அவரவர் தரிசனம் கண்டு வணங்கி கேட்க நிச்சயம் கிடைக்கும். ஓரிரு முறை தரிசனம் கண்டும் இன்னும் எதுவும் கிடைக்கவில்லையே என நினைக்காமல் பொறுமையாக வழிபட்டு வர வேண்டும். அவரவர் தன்மைக்கு ஏற்றவாறு இறைவன் யோகத்தை அருளுவார். எனவே பொறுமையாக உண்மையாக வழிபட்டு வர வேண்டும். சிலருக்கு ஒரே தரிசனத்திலேயே கிடைத்துவிடும். சிலருக்கு 12 மாதம் பிறை தரிசனம் செய்த பின்புதான் நமக்கு கிடைக்கும். அதனால் பொறுமை என்பது மிகவுமே அவசியம். எனவே இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து தரிசனம் காணுங்கள். அளவு கடந்த நன்மைகளை பெறுங்கள். மூன்றாம் பிறை காணும் முறை வழிபாடு செய்யும் போது மந்திரம் சொல்ல வேண்டிய மந்திரம் மௌலீஸ்வராய நம, ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம, ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம என்ற மந்திரத்தை சொல்லி ஜபித்துவிட்டு நாம் இறைவனை வேண்டிக் கொண்டு வந்தாலே போதும்.
ஓம் சந்திர.
கைமேல் நமக்கு பலன் கிடைக்கும்.